வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எப்போவுமே கொலை, கொள்ளை, இளைஞர்கள் போதையில் சீரழி சீரழிகிறது இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நேற்று நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். தமிழ்நாடு பற்றி வீடியோ எடுக்க வந்த அமெரிக்காவை சேர்ந்த பிளாகர் கிரிஷ் என்பவர் சென்னையில் இரவில் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே அங்கே போகிறவங்க வரவங்க கிட்டெல்லாம் பேச்சு கொடுத்துட்டு போகிறாரு. அப்போது இரண்டு பெண்கள் பைக்கில் நிற்கிறாங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட வந்தீங்களான்னு அந்த பெண்கள்கிட்ட அவர் கேட்குறாரு. ஆமாம், இப்போ தான் சாப்பிட்டுட்டு வரோம்னு அந்த பெண்கள் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க சாப்பிட்ட அந்த கடையை காட்டிட்டு அவங்க பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த பெண்கள் காட்டின அந்த கடைக்கு இவர் போகிறாரு. தெரு ஓரத்தில் தள்ளு வண்டி கடையில் ஒரு இளைஞர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிட்டு இருக்காரு. ஃப்ளாகர் கிருஷ் அந்த இளைஞர்கிட்ட ஒரு பிளேட் எவ்வளோன்னு கேட்குறாரு. ஐம்பது ரூபான்னு சொல்கிறாரு. எனக்கு ஒரு பிளேட் கொடுன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே எவ்வளோ நாளாக இந்த கடை வச்சுருக்கீங்கன்னு அவர் கேட்டார். பதிமூணு வருஷமாக இந்த கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு பதினாறு வயசு இருக்கும்போது இந்த கடையை ஆரம்பித்தேன்னு அந்த இளைஞர் சொல்கிறார். அப்படியா, நீங்கள் படிக்கலையான்னு அந்த இளைஞரை பார்த்து அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த இளைஞர் சொன்ன பதிலை கேட்டு அவருக்கு பேச்சே வரல. அந்த இளைஞர் என்ன சொன்னாருன்னா, நான் பயோடெக்னாலஜியில் பிஹெச்டி டாக்டர் பட்டம் படிக்கிறேன். கூகுளில் என் பெயரை நீங்கள் தேடினால் எனது ஆய்வு கட்டுரையை நீங்கள் பார்க்கலாம்னு சொன்னார். சென்னையில் தள்ளு வண்டியில் சிக்ஸ்டி ஃபைவ் கடை வச்சுக்கிட்டு இருக்கிறவர் ஒரு பயோடெக்னாலஜி விஞ்ஞானின்னு அந்த அமெரிக்கர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவர் மட்டும் இல்லை, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எனது படிப்புக்காக இந்த வேலையை பகுதி நேரத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அந்த இளைஞர் சொன்னதும் ஓ அப்படியான்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டார் அந்த அமெரிக்கர். இது பாருங்க எனது ஆய்வு கட்டுரைன்னு தனது செல்போனில் காட்டினார் அந்த இளைஞர். அதை பார்த்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை வச்சிருக்கிற ஒரு விஞ்ஞானி நீங்கள், இதை உங்கள் படிப்பு செலவுக்கு வச்சுங்கன்னு நூறு டாலரை இளைஞருக்கு கொடுத்தார் அந்த அமெரிக்கர். கல்வி எவ்வளோ முக்கியம்னு அந்த இளைஞர் புரிஞ்சு வச்சிருக்கார். அந்த அமெரிக்கர் தன் நாட்டுக்கு போன பிறகு தமிழ்நாட்டின் பெருமையை கண்டிப்பாக பேசுவார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.